வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது புதுக்கோட்டை புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வழக்கமாக புதுக்கோட்டை புத்தக திருவிழா புதுக்கோட்டை நகர் மன்றத்தில் நடக்கும், டவுன் ஹாலில். இந்த முறை ராஜேஷ் காலேஜ் ராஜாஸ் காலேஜ் எய்தாப்பில் உள்ள அதோட கிரவுண்ட்லாம் நடக்குது. ஸோ மன்னர் கல்லூரி மைதானம் தான். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு எழுநூறு எண்ணூறு மீட்டர் தான். நீங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் நடந்தும் வரலாம், அல்லது பழைய பஸ் ஸ்டாண்டு வந்தும் வரலாம். நடைபெற நாட்கள் ஜூலை இருபத்தி ஏழுலேருந்து ஆகஸ்ட் ஐந்து வரையும் அனைத்து நாட்களுமே உண்டு. காலைல பதினோரு மணி போல் திறப்பாங்க, இரவு ஒன்பது மணி வரையும் இருக்கும். சனி ஞாயிறு விடுமுறைலாம் கிடையாது. அனுமதி இலவசம். ஸோ கொஞ்சம் தரையோடு தான் போட்டிருக்காங்க. ஸோ மாற்றுத்திறனாளி நண்பர்கள் வந்தீங்கன்னா அவங்களும் ஈஸியாகவே போயிடலாம், ஒன்றும் சிரமம்லாம் இருக்காது. டவுன் ஹாலில் வைக்கும்போது ரொம்ப நமக்கு இடம் இடைஞ்சலாக இருக்க மாதிரி இருக்கும். இங்கே நல்லா ஸ்பேசியஸாக வச்சுருக்காங்க. ஒரு தொண்ணூறு ஸ்டால் இருக்குது. நான் இந்த பாகத்தில் ஒரு நாற்பத்தி மூணு ஸ்டால், அடுத்த பாகத்தில் ஒரு நாற்பத்தி மூணு காட்டினேன், மீதி நாற்பத்தஞ்சு காட்டியிருக்கேன். பட்டு ரொம்ப எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யலை அப்படிங்கிறத சொல்லிக்கணும். எனக்கு போன வருடம் நல்லா தேசாந்திரி பதிப்பகம் இன்னும் நிறையா பப்ளிஷர்ஸ்லாம் வந்து இருந்தா வந்திருந்தாங்க. இந்த வருடம் அவ்வளோ தூரம் வரல. ஏன்னா ஒரே நேரத்தில் இப்போ பார்த்தோன்னா நமக்கு தஞ்சாவூரில் bookfair நடந்து முடிய போகுது, கோயம்புத்தூர் நடந்து முடிய போகுது, அடுத்து ஈரோடு தொடங்க போகுது. ஸோ அப்படி நிறையா bookfairs கண்டினியூஸாக இருந்தனால புதுக்கோட்டை கொஞ்சம் அந்த வாட்டி பப்ளிஷர்ஸ் கம்மி தான் ரொம்ப வந்தது. ஸோ உள்ளே நுழைஞ்சதுமே பாரதி புத்தகாலயத்தோட book ஃபார் சில்ட்ரன் அவங்களுடைய ஸ்டால் இருக்குது. ஸோ இது சில்ட்ரன்ஸுக்கு நிறையா புத்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம். பாரதி புத்தகாலயம் தான் இங்கே நடத்துகிறாங்க. அதாவது அறிவொளி இயக்கம், மாவட்ட நிர்வாகம் அறிவொளி இயக்கம் இணைந்து தான் புதுக்கோட்டை புத்தக திருவிழா நடத்துகிறாங்க. பப்பாசியோட இணைந்து கிடையாது. இதே பாரதி புத்தகாலயம் திருப்பூர்லேயும் இவங்க தான் நடத்துவாங்க. இப்போ த தர்மபுரியில் பார்த்தோன்னா தகடூர் புத்தக பேரவை அவங்க நடத்துவாங்க. ஏன்னா ஒரு சில ஊர்களில் அந்தந்த ஊர்களில் உள்ள அமைப்புகள், நீண்ட காலமாக இருக்க அமைப்புகள் அவங்களே நடத்துவாங்க. பிற ஊர்களில் பப்பாசி நடத்துகிறாங்க. ஸோ இந்த ஸ்டால் பார்த்தோன்னா செல்லர் தான், பப்ளிஷர் கிடையாது. பட் உங்களுக்கு அனைத்து வானதி பதிப்பகம், கண்ணதாசன் பதிப்பகம், பழனியப்பா பிரதர்ஸ் இவங்களுடைய பதிப்பகத்துலேருந்து இருக்கக்கூடிய புத்தகங்கள் எல்லாமே இங்கே கிடைக்கிது. அடுத்து ஏழு ஸ்பைடர் புக்ஸ். இங்கே சில்ட்ரன்ஸுக்கு நிறைய ஆக்டிவிட்டி புக்ஸ் இருக்கும். ஏன்னா நம்ம வந்துட்டு குழந்தைகள் வந்து மொபைல் நிறையா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஆக்டிவிட்டி பேஸ்டு புக்ஸ் கொடுத்தோன்னா அவங்க கொஞ்சம் இதில் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. ஓரிகமிலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒன்று உள்ளது. பேப்பரை மடித்து மடித்து அழகாக செய்யணும். அடுத்தது வந்து பக்கத்தில் ஸ்பைடருக்கு பக்கத்து ஸ்டால். இங்கே பார்த்தோன்னா இங்கேயும் கலரிங் புக்ஸ் இருக்குது. பட் அது கொஞ்சம் ஷேப்பே வித்தியாசமாக இருந்துச்சு அழகாக. ஸோ இது ஒன்று சாதாரண கலர் அடிக்கிற புத்தகம் தான். பட் அந்த ஷேப்லாம் இருக்கும்போது இது இன்னும் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். அது மாதிரி வாங்கி கொடுக்குறதுக்காக.
ஸோ வீட்டில் சில்ட்ரன்ஸோட கூட்டிகிட்டு வாங்க, குழந்தைகளை கூட்டிகிட்டு வாங்க அவசியம். அடுத்ததாக ரிதம் புக்ஸ். ரிதம் புக்ஸில் மற்ற பதிப்பகத்துலேருந்து வாங்கி வச்சுருந்தாங்க. உங்களுடைய ஓன் பப்ளிகேஷன் இருந்துச்சு. ஓன் பப்ளிகேஷனில் சில நல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சு சூப்பராக. இப்போ இந்த புத்தகம் பார்த்திங்கன்னா கார்ல் மார்க்ஸ், வே சாமிநாத சர்மா எழுதுனது. இது வந்து எதிர் வெளியீட்லேயும் இந்த புத்தகம் இருக்குது. பட் எதிர் வெளியீடு இங்கே ஸ்டால் போடல, அப்போ நீங்கள் ரிதம்லேயே வாங்கிக்கலாம். அது மாதிரி தோ பரமசிவம் அவருடைய புத்தகங்கள் மொத்தமாக இங்கே இருந்துச்சு. ஸோ ரிதம் பப்ளிகேஷன்ஸில் நல்ல கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. நீங்கள் தேடி பிடிச்சி வாங்கினீங்கன்னா நிறையா வாங்கலாம். அதே மாதிரி கிரியாவோட புத்தகங்கள் இங்கே அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இமயம் அவர்கள் எழுதிய புத்தகங்கள் எல்லாமே கிரியா வழியாக தான் வெளியாகுது. அந்த கிரியா பப்ளிகேஷன்ஸோட புத்தகங்கள் இங்கே இருக்குது. அடுத்த மயிலவன் பதிப்பகம், இங்கே அந்த சட்டம் சார்ந்த நூல்கள் போட்டிருந்தாங்க. அடுத்ததாக விகடன், ஆனந்த விகடனோட ஸ்டால். ஆக்சுவலாக வந்து புதுக்கோட்டை நண்பர் ஒருத்தர் வந்து, அண்ணா எனக்கு வந்து விகடன் ஸ்டால் நல்லா தெளிவாக காட்டுங்கண்ணே அப்படின்னு கேட்டிருந்தார் தஞ்சாவூர் bookfair பார்த்துட்டு. பட் இங்கே புதுக்கோட்டையை பொறுத்தவரையும் எனக்கு தெரிஞ்சு நிறையா கலெக்ஷன்ஸ் வரலை. ஃப்ரண்ட்டில் வேல்பாரி பொன்னியின் செல்வன் வச்சுருக்காங்க. பட் சிவகாமியின் சபதம் கூட இன்னும் வைக்கலை உங்கள் ஃப்ரண்ட்டில், உள்ளுக்குள்ளே நான் பார்க்கல. அடுத்து தில்லானா மோகனாம்பாள், கொத்தமங்கலம் சுப்பு அவர்கள் எழுதியது. இதுதான் படமாக வந்துச்சு. ஸோ இது புதுக்கோட்டையில் ஆலங்குடி பக்கத்தில் இருக்க கொத்தமங்கலம் அது கிடையாது. நமக்கு காரைக்குடியில் பள்ளத்தூர் பக்கத்தில் ஒரு கொத்தமங்கலம் இருக்குது. அதுதான் அந்த கொத்தமங்கலம் சுப்புங்கிறது அந்த கொத்தமங்கலத்தை தான் குறிக்குது. ஸோ நண்பருக்காக விகடன் ஸ்டால் ரொம்ப பொறுமையாகவே காமிச்சிருக்கேன். அவர் என்ன புக் வாங்கன்னு நினச்சாருன்னு தெரியல. அடுத்தது நீரதிகாரம் இரண்டு பார்ட் ஆ வெண்ணிலா அவர்கள் எழுதினது. புதுக்கோட்டை போன வருடத்தோடு கம்பேர் பண்ணும்போது எதிர்பார்த்த அளவுக்கு பப்ளிஷர்ஸ் வரல. அதே சமயம் உங்களுக்கு நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்குது. சில பப்ளிஷர்ஸ்லாம் வந்திருக்காங்க, உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். நீங்கள் மொ மொத்தமாகவே ஏமாந்து போவீங்க அப்படி கிடையாது. நான் நிறையா வந்து அதுதான் தேடி பிடிச்சி வீடியோலேயே காமிச்சிருக்கேன். நீங்கள் நல்லா நோட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா இந்த முதல் பாகத்தோட இரண்டாவது பாகத்தில் ஒரு ஒரு அடுத்த நாற்பத்தஞ்சு ஸ்டால் காமிச்சிருக்கேன். அங்கெல்லாம் நிறையா ஒரு கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கக்கூடிய ஸ்டால்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நான் வருஷப்படி அப்படியே முதல் நாற்பத்தஞ்சு அடுத்த நாற்பத்தஞ்சு காமிச்சிருக்கேன். சரண் புக்ஸ் இங்கே பார்த்தோன்னா நமக்கு தாய் மார்க்சிம் கார்கி எழுதுனது ஐநூறுரூவா அது. ஏன்னா இதே புத்தகம் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ்லாம் இருக்குது, அங்கே ஐநூற்றம்பது ரூபா. பேப்பர் குவாலிட்டி இதெல்லாம் மாறும், அது வேறு விஷயம். அதே மாதிரி பாருங்கள், சோழர் சேர பாண்டியர் வரலாறு இருக்குது, ராசமாணிக்கனார் எழுதுனது. ஹிட்லர் வே சாமிநாத சர்மா எழுதுனது, இரநூத்தம்பது ரூபா விலை.
அடுத்ததாக பதினெட்டு சஞ்சீவியார் பதிப்பகம். இந்த பதிப்பகம் எனக்கு அவ்வளோ அறிமுகம் இல்லை. கனிமொழி பதிப்பகம். இங்கேயும் நிறையா வந்துட்டு பிற பப்ளிஷர்ஸ்லேருந்து வாங்கி செல் சேல் தான் பண்ணியிருக்காங்க. நிறையா வந்து செல்லர்ஸ் தான் வந்திருக்காங்க புதுக்கோட்டைக்கு. ஒரு ஒரு மொத்தமாக பதிப்பகம் ரொம்ப கம்மின்னு சொல்லலாம். பட் நமக்கு செல்லர்ஸ் வழியாக எல்லா கலெக்ஷனுமே ஓரளவுக்கு கிடைக்கிது. காலச்சுவடு வந்திருக்காங்க, ரிதம் வந்திருக்காங்க, New Century Book House, Bharathi Puthakalayam, Discovery Book Palace, இந்த மாதிரி நிறையா பப்ளிஷர்ஸ் வந்திருக்காங்க. அது இல்லாமலும் சில புத்தகங்கள் நல்லாவே கிடைக்கிது நமக்கு. நான் காட்டுறேன், ரெண்டாவது பக்கத்தில் காட்டுறேன். அடுத்ததாக பொற்பனை கோட்டை. ஆக்சுவலாக தமிழ்நாடு தொல்லியல் துறையோட ஸ்டால். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொற்பனை கோட்டத்தில் கோட்டையில் அகழ்வாராய்வு நடக்குது அப்படிங்கிறனால பொற்பனை கோட்டைன்னே ஸ்டால் பேர் போட்டாங்க. இங்கே வந்து ஆடியோவாக சொல்லிக்கிருந்தாங்க பொற்ப பொற்பனை கோட்டையில் என்ன கிடச்சிச்சு அப்படிங்கிறது. உண்மையிலே பொற்பனை கோட்டை நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே கேள்விப்பட்டு இங்கே போய் பார்க்கணுன்னு நினச்சேன். பட் இன்ன வரையும் நான் போகல. பதினோரு வருஷம் ஆயிடுச்சு நான் நினச்சதுலேருந்து இன்ன வரையும். ஏன்னா அப்போ இவ்வளோ தூரம் அகழ்வாராய்வு கூட தொடங்கலைன்னு நினைக்கிறேன். அப்போ பொற்பனை கோட்டை அப்படிங்கிற பேரை வச்சு நான் ஃப்ரெண்டுகிட்ட பேசும்போது ஏன் கோட்டை இருக்குது, என்ன அங்கே இருந்துச்சு அப்படின்றப்ப அந்த ஃபேஸ்புக் ஷேரிங்லலாம் வரும், ஒரு பெரிய கோட்டை இருந்துச்சு, சேட்டலைட் மேப்பில் தெரியும் அப்படின்னு. அங்கே ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்குலாம் நான் போயிருக்கேன். பட் அந்த அகழ்வாராய்ச்சி வந்து அப்போதைக்கு அந்த கோட்டையை போய் நான் தேடி பார்க்கல. பட் இப்போ நல்லாவே அகழ்வாராய்ச்சி நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த book ஃபேரெல்லாம் வந்து பார்த்தேன். இந்த தருணத்துலேயே அதை போய் பார்க்கணும், ஒரு குற்ற உணர்ச்சியாக ஃபீல் பண்ணுறேன், இன்னமும் போய் பார்க்கலையே அப்படின்னு. இங்கே தொல்லியல் துறையோட ஸ்டால் இது. இதுக்கு பக்கத்துலேயே வந்து மியூசியம் சார்பாகவும் ஸ்டால் போட்டிருக்காங்க. ராஜராஜ சோழன். இங்கே ரமணிச்சந்திரன் வாசந்தியோட புத்தகங்கள்லாம் கிடைக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு பக்கத்து ஸ்டால்லேயும் அதே மாதிரி ஜெய் சாய்ராம் புக்ஸ். இங்கேயும் ரமணிச்சந்திரன், வாசந்தி, அனுராதா ரமணன், சிவசங்கரி, லக்ஷ்மி, அதே மாதிரி பாலகுமாரன், ராஜேஷ்குமார், சுஜாதா அவங்களுடைய புக்ஸ்லாம் கிடைக்குன்னு போட்டிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் காலச்சுவடு ஸ்டால்லேருந்து வாங்கி வச்சுருக்காங்க. Kalachuvadu, New Century Book House எல்லாத்துலேருந்து வாங்கி வாங்கி ரெண்டு ரெண்டு புத்தகம் அந்த மாதிரி சாம்பிள் மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. இதுக்கு அடுத்து தான் நமக்கு வந்து புதுக்கோட்டை மியூசியம் சார்பில் ஸ்டால் போட்டிருக்காங்க. இது வந்து காலச்சுவடு இருபத்தி ஏழு. காலச்சுவடில் உங்களுக்கு வந்து எல்லா தீவிர இலக்கிய ஆளுமைகள், இலக்கியம் வாசிக்கிறவங்களுக்கு நல்லா புக்ஸ் எல்லாமே இருக்குது. இதே மாதிரி டிஸ்கவரி புக் பேலஸ்லேயும் நல்லா கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ நம்ம காலச்சுவடு மட்டுமே பார்த்துக்கிருக்கோம். டிஸ்கவரிலையும் இருக்குன்னா அடுத்த பக்கத்தில் அதை காமிச்சிருக்கேன்.
ஸோ இந்த ஒரு கார்னர் பார்த்து முடிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நான் தமிழ்நா இது வந்து புதுக்கோட்டை மியூசியமோட ஸ்டால் பக்கத்தில் போகல நிறைய பேர் இருக்கும். பட் தமிழ்நாட்டில் நான் நிறையா bookfair போயிருக்கேன். மியூசியம் சார்பில் bookfair book ஸ்டால் போடுறது புதுக்கோட்டையில் மட்டும்தான் போடுவாங்க. அது ஏன்னா புதுக்கோட்டை மாவட்டத்து மேனுவல் அது இதுன்னு நிறையா புதுக்கோட்டையோட ரேர் கலை டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே இருக்கும். சூர்யா எஜுகேஷன் பார்த்தோன்னா அந்த நிறையா விளையாட்டு ஜாமான், அந்த டாய்ஸ் இருக்கும் நிறையா. ராமகிருஷ்ண மடத்தோட ஸ்டால். அடுத்ததாக மகேஸ்வரி புத்தக நிலையம். இங்கேயும் பார்த்தோன்னா உங்களுக்கு சுஜாதா, பாலகுமாரன் அவங்களுடைய புக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. கண்ணதாசன் பதிப்பகத்தோட புத்தகங்கள் இருந்துச்சு. அது மாதிரி விஷ்ணுபுரம் பப்ளிகேஷன்ஸ் ஜெயமோகனோட புத்தகங்களும் இருக்குது. இவங்க எல்லாமே செல்லர்ஸ் தான். இவங்களுடைய பப்ளிகேஷன் புத்தகங்கள் கொஞ்சம் தான் இருக்கும், நிறைய செல்லர்ஸ் தான். பட் நம்ம தேடி பிடிச்சி ஒவ்வொன்றா வாங்கிட்டு வரலாம். இப்போ பார்த்தோன்னா ஜெயமோகனோட புத்தகங்கள் இங்கே இருக்குது, சுஜாதா இருக்குது, பாலகுமாரன் இருக்குது. பாலகுமாரோட சிறுகதையெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சமீபத்தில் கூட ஒன்று வாசிக்கிருந்தேன். book வேர்ல்டு நிறையா இங்கிலீஷ் புத்தகங்கள் இருந்துச்சு. அது மாதிரி செல்ஃப் ஹெல்ப் புத்தகங்கள் இருந்துச்சு. book வேர்ல்டுக்கு பக்கத்தில் லோட்டஸ் இருக்குது, அங்கேயுமே நிறையா இங்கிலீஷ் புத்தகங்கள் இருக்குது. எல்லாமே விலை ஒரே மாதிரி தான் இருக்கும். bookfair நமக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் உண்டு. இஸ்லாம் சார்ந்த நண்பர்களுக்கு இஸ்லாமியம் சார்ந்து படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஸ்டால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சத்யா என்டர்பிரைசஸ், இங்கே கிழக்கு பதிப்பத்தோட புத்தகங்கள் கிடைக்கிது. கிழக்கு பதிப்பகம் நேரடியாக இங்கே ஸ்டால் போடல, எல்லா ஊர்லேயும் ஸ்டால் போட்டுருவாங்க. புதுக்கோட்டையில் இந்த மாதிரி அவங்க ஸ்டால் போடல. அதுக்கு போல் சத்யா வழியாகவே சேல்ஸ் பண்ணுறாங்க. சத்யாவில் எல்லா கிழக்கு பதிப்பத்தோட புத்தகங்களுமே இருக்குது. ஏன்னா அந்த குப்த பேரரசெல்லாம் இந்த வருஷம் தான் நியூ ரிலீஸ், அதுவே கிடைக்கிது. ஸோ கிழக்கு பதிப்பத்தோட புத்தகங்களும் உங்களுக்கு சத்யாவில் வாங்கிக்கலாம். இந்த அடுக்கி வச்சுக்கிறது எல்லாமே கிழக்கு பதிப்பத்தோட புத்தகங்கள் தான். அடுத்ததாக ஜோர்தான் புக்ஸ், அதுக்கு பக்கத்துலேயே லோட்டஸ் புக்ஸ் இருக்குது. லோட்டஸ்லாம் உங்களுக்கு இந்த செல்ஃப் ஹெல்ப் இங்கிலீஷ் புக்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஒரு இடமா நீங்கள் நிறையா வாங்கிக்கலாம். அவங்களுடைய ஸ்டால் டெக்கரேஷன் நல்லாயிருக்கும். எனக்கு பார்க்கும்போது எப்படி எல்லா ஊர்லேயும் இதே மாதிரி போடுறாங்க, எப்படி செட்டப்பை கலைச்சி திருப்பி இதே மாதிரி கரெக்டாக போடுறாங்கன்னு தோணும். So children special, Geronimo Stilton, Theo சிஸ்டன் ஸ்டில்டன், அதே மாதிரி ஆக்டிவிட்டி புக்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அவசியம் புதுக்கோட்டை புத்தக திருவிழாவுக்கு ஃபேமிலியோடு போங்க. அமர் சித்திர கதா புக்ஸும் இங்கே இருக்குது.
ஸோ முதல் நாற்பத்தஞ்சு ஸ்டால் இதில் காமிச்சிருக்கேன். அடுத்த நாற்பத்தஞ்சு ஸ்டால் இன்னும் நிறையா rare collection, important book stalls இருக்குது. அதையும் பாருங்கள். நண்பர்களுக்கு இந்த தகவலை கொண்டு போய் சேருங்க. நிறையா புத்தகங்களை வாங்கி சம் நிறையா கொண்டு போய் புத்தக கண்காட்சியை குறித்த தகவலையும் மக்கள்கிட்ட சேருங்க. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.